மனிதர்களான நம்முடைய மனம் மிகவும் வியப்பானதாகவும் விசித்திரமானதாகவும் உள்ளது. அசத்து பொருட்களான கல், மண், கட்டை, பேப்பர், துணி, இரும்பு, செம்பு முதலிய தாதுக்களில் வடிக்கும் உருவங்களை தெய்வமாக கண்டு மதித்து வணங்கும் உணர்வானது சத்து பொருட்களான ஜீவராசிகளிடம், உயிரினங்களிடம் ஆன்ம சகோதரர்களாக மதித்து, அதாவது கடவுள் குடியிருக்கும் ஆலயமாக பார்த்து அவ்வுயிர்களுக்கு எந்த இம்சையும் செய்யாது நம்மால் முடிந்த நன்மைகளை மட்டும் செய்து, அதாவது அவ்வுயிர்களின் உணர்வுகளை புரிந்து தயவு உடையவனாய் தர்மத்தை அடிப்படையாக கொண்டு வாழ்ந்து தன்னுள் விளங்கும் இறைவனை உணர்ந்து அவ்வுயிர்களும் உணர்ந்து கொள்ள துணையாக இருக்க மறுக்கின்றது. மேலும் அவ்வுயிர்களை இம்சை செய்வதும் கொலை செய்வதும் புலால் உண்ணுவதுமான பல கொடுமையான பாவச் செயல்களை மா பாவம் என்று உணராமல் செய்து போலி பக்தனாய் வாழ்ந்து கொண்டிருக்கின்றது. என்ன ஒரு கொடுமை, என்ன ஒரு வியப்பு, என்ன ஒரு விசித்திரமானது! இதை நீக்கி எல்லா உயிருக்குள்ளும் இறைவன் விளங்குகின்றார் என உணர்ந்து எந்த உயிருக்கும் இம்சை செய்யாது நம்மால் முடிந்த நன்மைகளை மட்டும் செய்து ஒழுக்கத்தை தன் உயிராகவும் கருணையை தன் செயலாகவும் கொண்டு வாழ்ந்து வந்தோமானால் தன்னுள் விளங்கும் இறைவனை உணர்வது மட்டுமல்லாது அவ்வுயிர்களும் அவ்வுயிருக்குள் இருக்கும் இறைவனை உணர்வதற்கு துணையாகவும் இருக்கலாம். ஊக்கம் திருவருட்பா. துண்ணென கொடியோர் பிற உயிர் கொல்லத் தொடங்கிய போதெல்லாம் பயந்தேன். கண்ணினால் ஐயோ பிற உயிர் பதைக்க கண்ட காலத்திலும் பதைத்தேன். மண்ணினில் வலையும் தூண்டிலும் கண்ணி வகைகளும் கண்ட போதெல்லாம் எண்ணி என் உள்ளம் நடுங்கிய நடுக்கம் எந்தை நின் திருவுள்ளம் அறியும். நலிதரு சிறிய தெய்வம் என்று ஐயோ நாட்டிலே பல பெயர் நாட்டி பலிதர ஆடு பன்றி குக்குடங்கள் பலிக்கடா முதலிய உயிரை பொலிவுறக் கொண்டே போகவும் கண்டே புந்தி நொந்து உள்ளம் நடுங்குற்றேன். கலிவுறு சிறிய தெய்வம் வெங்கோவில் கண்ட காலத்திலும் பயந்தேன். கருணையும் சிவமே பொருளென காணும் காட்சியும் பெருக மற்றெல்லாம் மருள் நெறி என நீ எனக்கு அறிவித்த வண்ணமே பெற்றிருக்கின்றேன். இருள் நெறி மாயை வினைகளால் கலக்கம் எய்தியது என் செய்வேன் எந்தாய் தெருநிலையின்றி கலங்கினேன் எனினும் சிறுநெறி பிடித்ததொன்றில்லையே. எவ்வுயிரும் பொது என கண்டு இறங்கி உபகரிக்கின்றார் யாவர் அந்த செவ்விய தம் செயலனைத்தும் திருவருளின் செயலெனவே தெரிந்தேன். இங்கே கவ்வையில்லா திருநெறிய திருவாளர் தமக்கே ஏவல் களிப்பால் செய்ய ஒவ்வியதென் கருத்தவர் சீர் ஓதிட என் வாய் மிகவும் ஊர்வதாலோ.
எத்துணையும் பேதமுறாத் எவ்வுயிரும் தம்முயிர் போல் எண்ணி உள்ளே ஒத்து உரிமை உடையவராய் உவக்கின்றார் யாவர் அவர் உள்ளந்தான் சுத்த சித்துருவாய் எம்பெருமான் நடம் புரியும் இடம் என நான் தெரிந்தேன். அந்த வித்தகர் தம் அடிக்கே ஏவல் புரிந்திட என் சிந்தை மிக விழைந்ததாலோ.